எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போறது சங்கு. சங்கு பற்றி உங்களுக்கு தெரியும். ஆனா நான் சொல்ல போறது கிருஷ்ணர் வச்சிருக்கிற சங்கின்ற பெயரும் பாண்டவர்களுடைய சங்கின்ற பெயரும் அதனுடைய விசேட தன்மையும் பற்றி சொல்ல போறேன். இது பகவத்கீதையில சொல்லப்பட்டிருக்குது. நீங்களும் பகவத்கீதை புத்தகம் இருந்தா பார்க்கலாம். முதலாவது அத்தியாயத்துல. இப்ப என்ன சொல்றதுண்டா, கிருஷ்ணர்ட்ட சங்கின் பெயர் பாஞ்சஜன்யம். பாஞ்சஜன்யம் கிருஷ்ணர்ட்ட சங்கின்ற பெயர் பாஞ்சஜன்யம். எதனால இந்த பெயர் வந்ததெண்டா, பஞ்சஜன் என்ற சங்கு உருவமான அரக்கனை கொன்று செய்யப்பட்டது. அப்ப பஞ்சஜன் என்ற அரக்கன் அவன் சங்கு உருவமான இருந்திருக்கிறான். அவரை கொன்று இந்த சங்கு செய்யப்பட்டது. இப்ப அரக்கர்கள் கொல்ற கதையெல்லாம் புராணங்கள்ல வருகிறது தானே. அப்ப இந்த பஞ்சஜன் என்ற சங்குருவமான அரக்கனை கொன்று செய்யப்பட்டதுதான் பாஞ்சஜன்யம் என்ற சங்கு கிருஷ்ணருடையது. இது கிருஷ்ணருடையது. அடுத்தது தர்மர். பாண்டவர்கள்ல மூத்தவர் தர்மர் தானே, உதிஷ்டிரர் என்று சொல்லுவினான். அவற்ற சங்கின்ற பெயர் அனந்த விஜயம். தர்மற்ற சங்கின்ற பெயர் அனந்த விஜயம். இதுன்ற பொருள் நிலைத்த வெற்றி. இதுன்ற அர்த்தம் என்ன சொல்லுதுண்டா, நிலைத்த வெற்றி. அடுத்தது பீமனை சொல்லப்படுது. பீமன்ற சங்கின்ற பெயர் பவுண்டரம். பீமன்ற சங்கின்ற பெயர் பவுண்டரம். அடுத்தது அர்ஜுனன். அர்ஜுனன்ற சங்கின்ற பெயர் தேவதத்தம். தேவதத்தம். இதுன்ற கருத்து என்ன சொல்லினோம்டா, தனஞ்சயன் என்னும் சொல் செல்வத்தை பெற்றவன். அர்ஜுனனுக்கு தனஞ்சயன் என்ற ஒரு சொல்லும் இருக்குது. செல்வத்தை பெற்றவன் என்று பொருள்படுகிறது. அப்ப அர்ஜுனன் என்ற பெயர்களில் ஒன்றுதான் தனஞ்சயன். அவன் எல்லா நாடுகளிலையும் போய் ஒளித்து வச்சிருந்த செல்வத்தை பொதுமக்களின் நலனுக்காக கொண்டு வந்து சேர்த்ததால இந்த பெயர் அவனுக்கு வந்தது. இந்த பெயர் தனஞ்சயன் என்ற பெயர் அவனுக்கு வந்தது. அவனுடைய தெய்வ தந்தையான இந்திர பகவான் அர்ஜுனனுக்கு அளித்த சங்கின்ற பெயர் தான் தேவதத்தம். அப்ப தெய்வ தந்தையான இந்திர பகவான் அர்ஜுனனுக்கு அளித்த சங்கு தான் தேவதத்தம். அடுத்தது நகுலனது சங்கின்ற பெயர் சுகோஷம். சுகோஷம் என்று சொல்லப்படுகிறது. சுகோஷம் நகுலன்ற. இதுன்ற கருத்து இனிய ஒலியுடையது. இதுன்ற கருத்து இனிய ஒலியுடையது.
சகாதேவன் சங்கின் பெயர் மணி புஷ்பகவ் என்று வடமொழியில போட்டு புஷ்ப கவ் என்று தான் முடியுது. சகாதேவன் சங்கின் பெயர் மணி புஷ்பகவ். இதுன்ற பொருள் வந்து இரத்தினங்களை உடையது என்று சொல்லப்படுது. ரத்தினங்களா உடையது என்று இதுன்ற பொருள். இத இன்னும் எப்படி சில பேர் சொல்லினோம்னா, இந்த 5 சங்குகள் பாண்டவர்களுக்கு 5 சங்கு தானே, 5 சங்குன்னு தான் இந்த போர்ல அவியல் பாவிக்கணும். போர் முழக்கத்துல நாங்க இப்ப பகவத்கீதை படிக்கிறோம். அப்ப அதுகில ஒவ்வொரு அத்தியாயமா ஒவ்வொரு சுலோகமா தான் நாங்க படிச்சு படிச்சு கொண்டு போறோம். அதுகில எப்படி ஆரம்பத்துல இருந்து சொல்லப்படுது. அப்ப அங்க போர்ல ஈடுபடைக்க எல்லாரும் தங்கட தங்கட சங்கு ஒலிகளை ஒலி எழுப்பினம் பாண்டவர்கள், மற்ற துரியோதனன் எல்லாருமே. அப்ப இந்த 5 சங்குகளோட 6வது சங்கு வந்து கிருஷ்ணரது. இந்த 5 6 சங்கையும் சேர்த்து யோக சூத்திரத்துல 6 சக்கரங்களை குறிக்குதுன்றும் சொல்லப்படுகிறதாக இதுல சொல்லினான் இந்த புத்தகத்துல. 5ம் 6ம் எங்களுக்கு 6 சக்கரம் தானே, 7வது வந்து நில சகஸ்டா நிலை என்று சொல்றது. அப்ப இதையும் சேர்த்து யோக சாஸ்திரத்துல 6 சக்கரங்களை குறிக்குதுன்னும் சொல்லினோம். இந்த 5 சங்கம் கிருஷ்ணட்டை முண்டை சேர்த்து 6வதுண்டு. அப்ப இது நான் படிச்சதை தெரிஞ்சதை உங்களோட பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். இப்படி புதுசா வரிக்குள்ள உங்களோட நான் ஷேர் பண்றேன். நன்றி.